ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்மருக்கு இதமாக ஜில்லு ஜில்லுன்னு ஜிகர்தண்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து 1/2 லிட்டர் பால், நல்ல கெட்டியான பாலை காய்ச்சி அதில் வந்துட்டு சுகர் கேரமலைஸ் பண்ணதை வந்து ஊற்றி நல்லா ப்ரௌன் கலரில் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து சுகர் கேரமலைஸ் பண்ணது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு ஒரு 1/2 லிட்டர் பாலை நல்லா வந்து சுண்ட காய்ச்சி அதை வந்து நல்லா பால்கோவா பதத்துக்கு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஐஸ்கிரீம் இருந்தது இல்லையா, அதை வந்து அதுலேயும் வந்து கேரமலைஸ் ஊற்றி ப்ரௌன் கலரில் ஐஸ்கிரீமையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து பாதாம் பிசின் வந்து நைட்டே ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம கிளாஸில் வந்து ஒவ்வொன்றா ரெடி பண்ண போகிறோம். கிளாஸ் எடுத்துகிட்டு நிறைய வந்து பாதாம் பிசின் போடணும். பாதாம் பிசின் நல்லா குடி குடிய நல்லா இருக்கும் இல்லையா, பாதாம் பிசின். அப்புறம் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பால் ஏடு, நல்லா அதை வந்து பாதாம் பிசினோட மிக்ஸ் பண்ணிடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்ச பால் அதையும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஐஸ்கிரீம், நம்ம எடுத்து வச்ச ஐஸ்கிரீம் போட்டு மேலே வந்து கலருக்காக வந்துட்டு நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிட்டு குடிச்சு பார்த்தா வேற லெவல் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து கடையில் வந்து குடிச்சு பார்த்தோம். இது வந்து ஜிகர்தண்டா ஸ்பெஷல், இதுதான் ப்ரொசீஜரு. கடையில் வந்து குடிச்சு பார்த்தப்ப வந்துட்டு ஒரு கிளாஸ் வந்து 100 ரூபா சொல்கிறாங்க. நான் வந்துட்டு 1 லிட்டர் பால் தான் எடுத்துக்கிட்டேன். மொத்தம் பாதாம் பிசின், பால், அப்புறம் வந்துட்டு கேரமலைஸ் எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் கனெக்ட் பண்ணி பார்த்ததுல ஒன்லி 200 ரூபா தான் செலவே ஆச்சு. பட் ஆனால் வந்துட்டு 4 பேர் குடிக்கலாம். மேக்ஸிமம் 200 ரூபா மிச்சப்படுத்தலாம். வெளியில் போய் குடிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பண்ணோம்னா உண்மையிலேயே வேறு லெவல் ஜிகர்தண்டாவை செம்மையாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.